வணக்கம் நண்பர்கள். சென்னை மாநகராட்சியில் ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக கோலமாவு போட்டிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். கடந்த 35 வருஷமாகவே சென்னை மாநகராட்சியினுடைய ஒட்டுமொத்த குப்பையும் கொட்ட ஒரு குப்பை தொட்டியாக வட சென்னையை மாற்றியிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மூத்த தலைவர்கள். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளலாம், பட்டியல் இனம் மக்கள் வாழ்கிற இடத்துல இந்த குப்பை தொட்டியெல்லாம், இந்த மாநகராட்சியினுடைய குப்பையெல்லாம் கொட்டப்படுகிறது. சென்னை மாநகராட்சியில் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் பட்டியலின மக்கள் எங்கே வாழ்கிறாங்களோ அந்த பகுதியில் தான் அந்த மாநகரத்தினுடைய பெருநகரங்களுடைய குப்பைகள்லாம் கொட்டப்படுகிறது. இதிலிருந்து நன்றாக ஒன்று தெரிந்து கொள்ளலாம், பட்டியலின மக்களை இந்த அரசியல்வாதிகள் எந்த இடத்துல அவங்க மனசில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளலாம். 1000 ரூபா ஓட்டு போடுற அன்னைக்கு பணத்தை கொடுத்தா நீங்கள் ஓட்டு போட்டுறீங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படிங்கிறத நன்றாக புரிந்து கொண்டு வருகிற 2026 தேர்தலுக்கு சரியான அரசியல் தலைவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். சரி, இந்த விஷயத்துக்கு வருவோம். வடசென்னை பகுதியில் அந்த சுகாதார பணிக்காக சென்னை மாநகராட்சி மூலமாக தெருக்களில் ரெண்டு பக்கமே ப்ளீச்சிங் பவுடர் கொட்டுறாங்க. அதன் மூலமாக அந்த நோய் பரவுது, துர்நாற்றத்தை போக்குவதற்காக இந்த ப்ளீச்சிங் பவுடர் கொட்டப்பட்டிருக்கிறது. அந்த ப்ளீச்சிங் பவுடர் ஒரிஜினல் ப்ளீச்சிங் பவுடரே கிடையாது, அது கோலமாவே என்று தெரிந்து கொண்ட பத்திரிகையாளர்கள் அந்த பகுதிக்கு சென்று ஆய்வு நடத்துகிறாங்க. அந்த பகுதிக்கு வந்த மேயர் அவர்களை காரில் வராங்க. சூழ்ந்து கொண்டு ஒரு பத்திரிகை நிருபர் கேட்கிறாரு, இது ப்ளீச்சிங் பவுடரே கிடையாது, எப்படி நீங்கள் ப்ளீச்சிங் பவுடர் சொல்லிட்டு இந்த பகுதிக்கு கொட்டியிருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதை ஸ்மெல் பண்ணி பார்த்த மேயர் பிரியா அவர்கள் வாசம் அல்ல, ஆனால் ப்ளீச்சிங் பவுடர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு எதிராக பேசிய நிருபர் அவர்கள், இது மொத்தத்தில் ப்ளீச்சிங் பவுடரே கிடையாது, நீங்கள் வேணா எங்கே வேணாலும் எடுத்து போய் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ப்ளீச்சிங் பவுடர்னு சொல்லிட்டு இது அரிசி மாவு, ப்ளீச்சிங் பவுடர்னு சொல்லிட்டு கோலமாவை கொட்டி மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு கோபமடைந்த mayar priya அவர்கள், நீங்கள் எந்த சேனல் அப்படின்னு சொல்கிறாங்க, கேமரா ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து ஒன்று நன்றாக தெரிகிறது, அதிகார போதையில் பணம் இருக்கிற பண போதையில் பத்திரிகையாளரை மிரட்டுறாங்க. எந்த சேனலாக இருந்தால் என்ன, அவங்க மீது பொய் வழக்கு போடுவதற்கும் அவங்க மேலே கேஸ் போட்டு ஜெயிலில் தள்ளுறதுக்கெல்லாம் இப்படி எந்த சேனல், உங்களுடைய ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டு மிரட்டுறாங்க. அடுத்ததாக, இது முதல் முறை நடந்த சம்பவம் கிடையாது. கடந்த 2024 பருவமழையின் போது பருவமழை ஓவராக பெஞ்சி அந்த பகுதியில் உள்ள சென்னை மாநகர புறநகர் பகுதியில் உள்ள வீடுகள் எல்லாமே மழைநீர் உள்ளார போயிடுது. அதன் காரணமாக நோய் தொற்று ஏற்படாமல் இருப்பதற்காக சென்னை மாநகராட்சி மூலமாக ப்ளீச்சிங் பவுடர் அப்பொழுதும் வீசப்பட்டது. இதே போல சர்ச்சை அப்பொழுதும் இருந்தது. அப்பொழுது கூறப்பட்ட காரணம் பத்திரிகையாளருக்கு உள்ளது, இது ப்ளீச்சிங் பவுடரே கிடையாது, மைதா மாவு கொட்டிருக்கீங்கன்னு சொன்னாங்க. உண்மை அது கிடையாது. மைதா மாவுனுடைய விலை அதிகம், ப்ளீச்சிங் பவுடருடைய விலை கம்மி. அப்பொழுது நன்றாக அரைக்கப்பட்ட கோலமாவு கொட்டியிருக்காங்க. இந்த தடவை கொட்ட நம்ம கோலமாவு நன்றாக அரைக்கப்படாதனால ஈஸியாக தெரிஞ்சிச்சு. அதுதான் உண்மை. சென்னை மாநகராட்சியினுடைய mayar priya அவர்கள் கோலமாவுலையும் ஊழல் ஈடுபடுவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. இல்லை, இந்த கோலமாவு ப்ளீச்சிங் பவுடருக்காக கொட்டினதுக்கு ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக கோலமாவு கொட்டதில் அவர்களுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதற்கு அது கோலமாவு தான் தெரிந்த பிறகு நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பான இடத்துல தான் சென்னை மாநகராட்சி மேயர் இருக்கின்றார். சரி, ஒரு சென்னை மாநகராட்சியுடைய மேயர், பெருநகரத்தினுடைய மேயர், வேற எதுலேயும் வருமானம் கிடைக்கலையா அப்படிங்கிற ஒரு ஊழல் பணம் கிடைக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நம்மளுடைய மனதில் இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பம் எடுக்கிற இடம் சென்னை. அதே போலவே மூத்த ஊழல் அமைச்சர்கள் எல்லாமே சென்னையில் தான் இருக்கிறாங்க. அதனால சென்னை மாநகராட்சியில் நடைபெறும் மிகப்பெரிய ஊழல் எல்லாமே சாலை போடுறது, கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கிறது, பாலம் கட்டுறது, இதில் வருகின்ற ஊழல் தொகை எல்லாமே இந்த மூத்த அமைச்சர்கள் எல்லாமே பங்கு போட்டுக் கொள்வாங்க. ஆனால் மேயருக்கு எந்த விதமான பங்குமே தரல. அதனால தான் கோலம் போடுறதுலையும் ஊழலில் ஈடுபட்டிருக்கிறார்களா என்ற சந்தேகம் தமிழக மக்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போலவே சுடுகாட்டுக்கு கொட்டகை போகிறதுலேயே ஊழல் பண்ணவங்க தான் நம்ம அரசியல்வாதிகள். கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் மூத்த அமைச்சராக இருந்த செல்வ கணபதி சுடுகாட்டுக்கு கொட்டகை போகிறதுலேயே நூற்றுக்கணக்கான கோடி ஊழல் செஞ்சு சில வருஷம் ஜெயிலில் இருந்தவர். அப்படி மிக திறமையாக ஊழல் பண்ணதன் காரணமாக தான் ப்ரொமோஷனாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. 2 முறை அமைச்சர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். ஊழல் பணம் எங்கே கிடைச்சாலும் அதை விட்டு வைக்காதவங்க தான் அரசியல்வாதிகள். ப்ளீச்சிங் பவுடராக இருந்தா என்ன, சுடுகாட்டுக்கு கொட்டை போகிறதா என்ன, எதாக இருந்தும் அவர்களுடைய மனம் ஒன்றே தான் இருக்கிறது. ஊழலாக பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்கிறார்கள். அடுத்ததாக சென்னை மாநகராட்சி மேயராக இளம் வயதுடைய பிரியா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது சென்னை மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷத்தில் இருந்திருப்பாங்க. சென்னை மாநகராட்சிக்கு ஒரு துடிப்பான இளம் பெண் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அதன் மூலமாக ஏராளமான நலத்திட்டங்கள், நலன்கள் சென்னை மாநகராட்சி கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சிருந்தாங்க கடந்த 4 வருஷமா. அப்படி எதுவுமே கிடைக்கவே இல்லை. மேயர் பிரியா அவர்கள் தங்களையும் தங்களுடைய குடும்பத்தையும் சுற்றார்களையும் மிக செல்வந்தராக இதன் மூலமாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதியாக 4 வருஷத்துல நன்றாக வளர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் நிருபரை பார்த்து இப்படி மிரட்டிப்பட்ட கேள்விகளிலிருந்து நன்றாக தெரிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்காலத்தில் ஒரு ஊழல் மிகுந்த நல்ல அமைச்சராகவும் ஒரு மத்திய அமைச்சராகவும் தேர்ந்தெடுப்பதற்கான அனைத்து தகுதிகளும் உடைய ஒரு பெண்மணியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் வளர்ந்து நிற்கின்றார் சென்னை மாநகர மேயர் பிரியா அவர்கள் அப்படிங்கிறது தான் இந்த ப்ளீச்சிங் ஊழலிலிருந்து நன்றாக தெரிகிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.